எவ்வளவோ மக்கள்.
கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லம் 2024ஆம் ஆண்டு மாவீரர்களை நினைவு கூறுகின்ற இந்த நிகழ்வு எப்படி நடக்குது என்றுதான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் இப்போ துயிலும் இல்லம் நோக்கி நடந்து சென்று கொண்டிருக்கிறேன். மழை இப்போ கொஞ்சம் விட்டு தந்திருக்குது. இந்த கொட்டும் மழையிலேயும் எப்படி இந்த நினைவேந்தல் இடம்பெற போகுது என்றுதான் பார்க்க போகிறீங்க. vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கடா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்கள். இரண்டு கரைகளையும் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற மின்குமிழ்கள். இப்பொழுது நாங்கள் துயிலுமில்லம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். மக்கள் வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதில் பாருங்கள், எல்லோரும் வந்து பாதணிகளை கழட்டி விட்டு உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார்.
ஆயிரம் ஆயிரம்
அனைவருக்கும் வணக்கம். எமது தமிழினம் தன்னுடைய வரலாற்று கடமையை செய்வதற்காக இப்பொழுது கூடியிருக்கின்றோம். கோப்பாய், யாழ்ப்பாணம் கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்திலே மக்களாகிய நாங்கள் கூடியிருக்கின்றோம். எமது மண்ணுக்காக எங்களோட உயிர் நீத்த வீரர்களுக்கான ஒரு அஞ்சலிக்காக நாங்கள் இந்த மண்ணிலே வீற்றிருக்கின்றோம். எவ்வளவோ மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அடக்க முடியாத மக்கள் மத்தியிலே இந்த கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லத்திலே நாங்கள் ஒன்று கூடி இந்த மாவீரர்களுக்கான வரலாற்று கடமையை நாங்கள் நிகழ்த்திக் கொண்டோம். எதுவித பேதமும் அற்ற இந்த தமிழினம் நாங்கள் ஒன்றாக எல்லா கட்சிகளை கடந்து எல்லாத்தையும் கடந்து ஒரே இடத்திலே நாங்கள் கூடியிருக்கின்றோம். புலம்பெயர் தமிழர்களை நீங்களும் கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள். அனைவரும் இந்த வீட்டிலே தயவு செய்து இங்கே வர முடியாதவர்கள், கோப்பாய்க்கு வர முடியாதவர்கள் உங்களுடைய இல்லங்களிலே ஒரு மெழுகுவர்த்தியாவது நீங்கள் எங்களுடைய வீரர்களுக்கு கொளுத்தி அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அவர்களை எண்ணி போற்றி வணங்குகின்ற பொன்னாள். கொட்டும் மழையிலும் எங்கள் குல சாமிகளுக்கு விளக்கேற்றி அஞ்சலிக்க வந்திருக்கிறோம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, காந்தள் மலர் சூடி தாயக விடுதலை என்கின்ற மகோன்னதமான கனவுக்காக தன்னுயிர் தந்த புனிதர்களை போற்றி புகழும் மரணத்தை முத்தமிட்ட மகத்தானவர்களின் நினைவு நாள். சாதாரண மனிதர்களாக பிறந்து இலட்சிய மரணத்தால் வீர சரித்திரமாக உலக வரலாற்றின் பொன்னாடுகளில் பெருநாள்.
இராணுவ வாகனம் ஒன்று போகுது பாருங்க, ஒன்றும் கதைக்கல. இப்போ நாங்கள் அப்படியே உள்ளே போக போகிறோம். இப்பொழுது நாங்கள் உள்ளே நிற்கின்றோம். நினைவேந்தல் துவங்குவதற்கு இன்னும் நேரம் இருக்கிறது. எவ்வளவு மக்கள் இந்த இடத்துல வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கோ.
நவம்பர் 27 தன்னுயிர் ஈந்த மாவீர செம்மல்களை நினைவு கூறும் நேரம் இது. மாவீர செல்வங்களுக்கான நினைவுகூரும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. மாவீர செல்வங்களை 10 மாதம் சுமந்து தன் முலையில் பாலூட்டி சீராட்டி வளர்த்த தாயவள் தன் பிள்ளையை காண வந்துள்ளாள். அகவணக்கம் 6-7 மணிக்கு பிரதான சுடர் ஏற்றப்படும் சம நேரத்தில் அனைத்து சுடர்களும் ஏற்றப்படும். கோப்பாய் மாவீரர் துயிலுமில்லத்தின் முன்பாக உள்ள பகுதியிலே அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற உள்ள நிலையில் VJJ 3387 என்கின்ற மோட்டார் VJJ 3387 ஒரு மகத்தான வீரத்தடம், வழிந்தோடும் குருதி கூடம், இது வரலாறு தலை நிமிர்ந்த இடம். காவிய நாயகர்கள் வாழ்கின்ற கல்லறை. கார்த்திகை மாதம் காத்தவர் வென்றவர் வந்திருப்பார் என்று காத்து கிடக்கின்றோம் நாளும். வேங்கைகள் தூங்கிடும் என்று எண்ணிட வேண்டாம், அவர்கள் செய்திட்டதையும் சுமக்க வரம் தாரீர். நாங்கள் உங்கள் நினைவுகளை மட்டுமல்ல கனவுகளையும் சுமக்க வரம் தாரீர்.
இப்பொழுது துயிலும் இல்லத்துக்கு நேர பின்னால் நிற்கிறோம் நாங்கள்.
மதில் மதிலோடு சாய்ந்து நிற்கின்ற தன்மைகள் அவதானிக்கப்படுகின்றது. மழையினுடைய வெள்ளம் காரணமாக நிலம் ஈரலிப்பாக உள்ள இந்த சூழலிலே அந்த மதில் பாதுகாப்பற்ற தன்மையாக
புதல்வர் சுடராய் மாற
மாவீர செல்வங்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மழை இல்லாத பொழுதிலே தலைக்கவசங்களை அகற்றி மாவீர செல்வங்களுடைய விளக்கேற்றுகின்ற பொழுது அவர்களுக்குரிய தாங்கள் மலர் சூட்டி தாயக விடுதலை என்கின்ற மகோன்னதமான கனவுக்காக தன்னுயிர் தந்த புனிதர்களை போற்றி புகழும் புரட்சி நாள்.
பிரதான சுடர் ஏற்றுகின்ற இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கார்த்திகை மலரை வந்து கொண்டிருக்கின்றார்கள் பாருங்க.
தமிழீழம் என்கின்ற ஒப்பற்ற நோக்கத்திற்காய் உதட்டில் நிறைந்த புன்னகையோடு மரணத்தை முத்தமிட்ட மகா மரணத்தை மூவாய் கிடந்து தமிழ் தாயகத்தின் விடுவித்தாய் தாய் நிலம் காக்க இப்பொழுது மணி ஒலிக்கப்படும்.
ஏராளமான மக்கள் நினைவேந்தலுக்காக வந்திருக்கின்றார்கள். நினைவேந்தல் எனும் சற்று நேரத்தில் ஆரம்பமாக இருக்கிறது.
வழிகாட்டி உண்மை உருவாக்கும் தலைவன்
உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர்.
தமிழா மாவீரர் தந்ததடம் மனதோடு எங்களிடம் விடுதலை வரும் வரை தொடர்ந்திடும் ஈழம். வாழ்கின்ற காலம் வரை வாழ்த்துங்கள் வீரர்களை, இதற்கென உயிர் கொடை கொடுப்பது தெய்வீகம். தேசமறியாதே முடிசூடி கொடியேற்ற உந்தன் காலம் வருமா? முடியாத துணிவோரை தேசம் ஏற்றிடுமா? கொடியாரை
உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோடு சத்தியம் செய்கின்றோம். உங்கள் வல்லமை தாரும் உங்களின் வாசல்.
கனவுடன் ஆவினை தழுவிய.
உயிர்ந்தெழுந்த உங்களின் வாயது உதைத்தது தமிழீழம். அதை நிறை நிறையாகவே விரைவில் நிச்சயமெடுத்தாள். தலைவனின் பாதையில் தமிழினம் உயிர் தரும் தனியல சென்றிடுவோம். தலைவனின் பாதையில் தமிழினம் உயிர் தரும் தனியல சென்றிடுவோம். எங்கே எங்கே ஒரு கரம் விழிகளை இங்கே
காட்டுங்க பாபா, காட்டுங்க.
அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததொரு கனவினை எண்ணத்திலே வளர்த்து கல்லறை வாழ்ந்திடும் வல்லவரே.
எல்லோரும் நினைவாக வழங்கிய அந்த
கொடியை நாட்டு வீரர் தந்ததடம் மனதோடு எங்களிடம் விடுதலை வரும் வரை தொடர்ந்திடும் மீகம் வாழ்கின்ற காலம் வரை வாழ்த்துங்கள் வீரர். இதற்கென உயிர் கொடை கொடுப்பது தெய்வீகம்.